வணக்கம் தமிழ் நெஞ்சங்களே. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தமிழ் எழுத்துக்களை தான் பார்த்துட்ருக்குறோம். தமிழ் பிராமி எழுத்துக்கள். அப்போ வந்து பன்னிரெண்டு உயிர் எழுத்துக்கள் இல்லை. முக்கியமாக சொல்லணும்னா ஐயும் அவ்வும் ஒரு வரி வடிவமே அப்போ கிடையாது. இப்போ முதல்ல பார்த்துட்ருக்கிறது ஆ, ரெண்டாவதாக பார்க்குறது ஆ. அதாவது முதல் ஆவிலேருந்து நடுவில் ஒரு சின்ன கோடு வலதுபுறமாக எடுத்திங்கன்னா அது ஆவாயிடுது. அடுத்து ஈயை பாருங்களேன், மூணு புள்ளி வச்சுருக்கிற மாதிரி இருக்குது. மூணாவதாக இருக்கக்கூடிய இந்த ஈ அப்படிங்கிற வார்த்தை வந்து ஒரு கோடு போட்டு ரெண்டு புள்ளி வச்சுருக்காங்க. ஊ வந்து பாருங்கள், அப்படியே நேராக ஒரு கோடு போட்டு ரைட் சைடில் அப்படி லைட்டாக எடுத்துருக்குறாங்க. பார்க்குறதுக்கு டீ போட்ட மாதிரி இருக்குது. அப்புறம் ஊ வந்து பார்த்திங்கன்னா அதுலேயும் ஒரு சின்ன கோடு மேலே போட்டிருந்தா அது ஊ. முக்கோணம் போட்டிருந்தா அது வந்து முக்கோணம் போட்டு அது புள்ளி வச்சுருந்தா அது வந்து ஒரு ஏ அப்படின்னு அர்த்தம். அது புள்ளி இல்லாமல் இருந்தால் ஏன்னு அர்த்தம். ஐ என்ற வடிவம் இல்லைன்னு சொல்லிட்டோம். அடுத்தது ஓ வந்து பார்த்திங்கன்னா மேலே ஒரு வளைவு கீழே ஒரு வளைவு இருக்கிற மாதிரி புள்ளி வச்சுருந்தா ஓ, அப்படி வைக்காமல் இருந்தால் ஓ. இது தாங்க இப்போ இன்றைக்கி நம்ம தமிழுடைய உயிரெழுத்துக்களை பார்த்துட்டோம். இது அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்துக்களை பற்றி பார்க்கலாம். முதல்ல காவை பார்க்கலாம். கான்றது ஒரு ப்ளஸ்ஸு சிம்பிள் மாதிரி இருக்கும். புள்ளி வச்சா இக்கு, புள்ளி வைக்கலனா கா. அதில் ரைட் சைடில் சின்னதாக கோடு போட்டால் கா. அந்த காவில் மேலே ஒரு கோடு மேலே இழுத்தீங்கன்னா கீ, அதில் ரெண்டு கோடு போட்டால் கீ, கீழே ஒரு கோடு போட்டால் கு, அதில் அதிலே கீழே ரைட் சைடில் ரெண்டு கோடு போட்டால் கூன்னு எடுத்தது. அதே வந்து அதே ப்ளஸில் ரைட் சைடில் சாரி லெஃப்ட் சைடில் சின்ன கோடு போட்டு ஒரு புள்ளி வச்சா கே, அந்த புள்ளி இல்லாமல் இருந்தால் கே. அடுத்ததாக கை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கோடு இருந்ததுன்னா லெஃப்ட் சைடில் மேலே தலையில் அது வந்து கை. கோன்றது இந்த பக்கம் ஒரு கோடு அந்த பக்கம் ஒரு போட்டு ஒரு புள்ளி வச்சுருந்தா கோ, புள்ளி வைக்காமல் இருந்தால் கோ. ஸோ இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்குறது இங்கு. இங்கு வந்து பார்த்துங்க நம்ம சி மாதிரியே இருக்குது. இதுலேயும் அதே மாதிரி பேட்டர்ன் தான். அடுத்தது இட்டு உடைய பார்க்குறீங்க. அடுத்தது இங்கே எப்படி இருக்குது பாருங்கள், சேர் போட்ட மாதிரி இருக்குது. ஐயங்கிறத பாரு, ஐங்கிற வடிய வடிவம் இருக்கிறது இன்னு, அதுலேயும் இதே மாதிரி தான். இத்து பார்த்திங்கன்னா இது மாதிரி இருக்குது. அடுத்து இந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. இது வந்து இப்பு, இதுவும் அதே பேட்டர்ன் தான். நீங்கள் ஒரு தடவை பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்து இம்மு வந்து எப்படி இருக்குது.
அடுத்து ஈயோடைய பேட்டர்ன்லேயும் அதே மாதிரி தான் எப்படி எப்படி இருக்குன்றதை காமிச்சிருக்கிறேன். இல்லு வந்து எப்படி இருக்குது பாருங்கள். இதுவும் அதே மாதிரி மெத்தட் தான். இது தாங்க நம்ம பார்க்குற தமிழ் இழு. அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்கு பாருங்கள். அடுத்து இல்லு எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். லகர இல்லு. அடுத்து இர் எப்படி இருந்திருக்கு அப்படின்றத பாருங்கள். இது என்னுடைய வடிவம். ஸோ இவ்வு எப்படி இருந்திருக்கு அப்படின்றத பார்க்குறீங்க. இது இச்சு, அதனுடைய வடிவத்தை இப்போ பார்த்துட்ருக்குறீங்க. இது தாங்க அந்த கா நூற்றாண்டு காலத்தில் அந்த மொழியானது வடிவம் மாறி வந்திருக்கிறது. இரண்டாம் கேட்ட வட்டு எழுத்துன்னு சொல்லக்கூடியது இது. இது பழந்தமிழ் எழுத்து வளர்ச்சி எப்படி ஆவா மாறிச்சுன்றதை காட்டியிருக்கிறேன்.